எபிரேயருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தை நாம் கவனிக்கும் முன் இதுவரைக்கும் இந்த நிருபத்தில் இந்த நிருபத்தை எழுதினவர் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று கவனித்து பார்ப்போமா? முதலாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவை கொண்டு பிதா நம்மிடம் பேசுகிறார் என்று சொன்னவர், இரண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் கேட்கிறதை விட்டு விலகாதபடிக்கு மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிப்பாக சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய மகிமையும் அவர் பரிசுத்தமான விதத்தையும் அதனால் அவர் அடைந்த மகிமையும் 1, 2 அதிகாரங்களில் விளக்கிவிட்டு மூன்றாம் அதிகாரத்திலே நாம் செய்யும்படிக்கு அவர் சொல்கிறது என்னவெனில், அவர் சத்தத்தை கேட்பீர்களாகில், இன்று அவர் சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அவிசுவாசம் தான் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தும் விதம். அப்படி அவிசுவாசத்தினாலே உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அப்படி கடினப்படுத்துவீர்களானால் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவது நிச்சயம். நாம் என்னதான் பக்தி மார்க்கத்திலே இறங்கினாலும் அதை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. தேவனோடு ஐக்கியத்தை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவோமானால் ஐக்கியத்தை விட்டு விலகி விடுகிறோம். அவரோடு வைத்திருக்கிற ஐக்கியத்தை விட்டு. ஒருவேளை சபையோடும் சகோதரர்களோடும் இருக்கிற ஐக்கியம் விலகாது இருக்கலாம். கிறிஸ்தவ ஜீவியத்துக்கு ஜீவனுள்ள தேவனோடு வைத்திருக்கிற ஐக்கியம் தான் முக்கியம். அதுதான் நாம் ஜீவனை அடைகிற சோர்ஸ். அதிலிருந்து தான் நாம் ஜீவனை அனுதினமும் பெற்றுக்கொள்கிறோம். அதிலிருந்து தான் தேவனுடைய சித்தத்தை இன்னதென்று பகுத்தறிய முடிகிறது. அவரோடு நாம் ஐக்கியப்படுகிறதுனால்தான் அவர் விரும்புகிறதை நாம் செய்ய முடிகிறது, அவர் விரும்புகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மூன்றாம் அதிகாரத்திலே இப்படி எச்சரித்துவிட்டு, நீங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பீர்களானால் என்ன நடக்கும்? அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பீர்கள் என்று நான்காம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். இப்படி நான்காம் அதிகாரத்திலே இளைப்பாறுதல் தான் வாக்குத்தத்தம் என்று உறுதியிட்டு சொல்லுகிறார். அப்படி இளைப்பாறுதலிலே பிரவேசிக்க வேண்டுமானால் ஜீவனுள்ள வசனம் நம்மை ஆத்மாவையும் ஆவியையும் ஊன ஒருக குத்தி கணுக்களையும் ஊனியும் பிரித்து நம்முடைய யோசனைகளை எல்லாம் வகையறுத்து தேவனுக்கு ஏற்றவர்களாக நம்மை மாற்ற அது வல்லது என்று ஜீவனுள்ள வசனத்தை ஆதாரமாக அவருடைய நிருபத்தினுடைய ஆணிவேராக அவர் சொல்ல வருகிற கருத்தாக ஜீவனுள்ள வசனத்தை நமக்கு முன் வைக்கிறார். இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசித்தால் போதும், அது உங்கள் யோசனைகளையும் நினைவுகளையும் வகையறுத்து இளைப்பாறுதலில் பிரவேசிக்க வைக்கும். இதனாலே சகல பாவங்களையும் நிவர்த்தி செய்து அவரை போல நாமும் பிதாவினுடைய வலது பார்சத்தில் உட்காரலாம். எல்லாவற்றையும் இந்த வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்கலாம் என்று அவர் நமக்கு முன் விவரித்து வைக்கிறார். இப்படி இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதுதான் முக்கியம். அது விசுவாசத்தினுடைய கனி, தேவனோடு நாம் பெற்றிருக்கிற ஐக்கியத்தினுடைய அடையாளம் இளைப்பாறுதல். தேவனுடைய ஜீவனாலே பிழைப்பதனுடைய அடையாளம் இந்த இளைப்பாறுதல். இப்படி விவரித்து விட்டு 5ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்து ஒரு விஷயத்தை சொல்ல போகிறார். நீதியின் வசனத்திலே நாம் பழக்கமுள்ளவர்களாக வேண்டும் என்று. 4ஆம் அதிகாரத்திலே வசனம் எவ்வாறு நம்மை புடமிட்டு செம்மையாக்கும் என்று சொல்லிவிட்டு 5ஆம் அதிகாரத்திலே நீதியின் வசனம் அதை மனுஷ மார்க்கமாக சிந்திப்பது அல்ல. வசனம் நம்மை ஆத்துமாவையும் ஆவியும் பிரித்து விடுகிறது. நம்முடைய இச்சைகளையும் நம்முடைய ஆசைகளையும் பிரித்து தேவனுடைய நோக்கத்தை உயர்த்தி, தேவனுடைய சித்தத்தை உயர்த்தி, தேவனை நேசிப்பதை உயர்த்தி, நம்மை நேசிப்பதை தாழ்த்தி, இப்படியாக உருவ கூத்தி பிரித்து விடுகிறது. நம்முடைய ஊனையும் கணுக்களையும் பிரித்து விடுகிறது. நம்முடைய நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறது. இப்படி வசனத்தினாலே பழக்கப்பட்ட ஒரு மனுஷன் அல்லது வகையறுக்கப்பட்ட மனுஷன் தான் நீதியின் வசனத்திலே பழக்கம் உள்ளவன். அப்படி அந்த வசனத்திலே பழக்கம் இல்லாதவன் மேற்கொண்டு வசனத்திற்கு தெளிவான வசனத்தினாலே பக்குவப்படாதவன், வசனத்தினாலே பிறக்காதவன், வசனத்தினாலே அவனுடைய சிந்தனைகள் வகையறுக்கப்படவில்லை.
அதனாலே அவனுக்குள் ஞான இந்திரியம் உருவாகவில்லை.
இதைத்தான் அவர் 5ஆம் அதிகாரத்திலே வலியுறுத்துகிறார். இதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களா? அங்குதான் இயேசு கிறிஸ்துவை இங்கு நமக்கு முன் நிறுத்துகிறார். அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாராம். அல்லது கண்ணீரோடும் மிகுந்த கூக்குரலோடும் விண்ணப்பம் பண்ணி அவருடைய பய பக்தி நிமித்தம் அவருடைய விண்ணப்பத்தை பிதா கேட்டு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்தாராம். இந்த அதிகாரத்தை நான் ஒவ்வொரு வசனமாகவும் படிக்க விரும்புகிறேன். அப்படி படிக்கும் பொழுது உங்களுக்கு இவைகளுடைய ஆழங்கள் புரியும்படிக்கு இந்த முன்னுரையை வழங்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
இவைகளை தெளிவாக சொல்வதற்கு தான் நாம் ஒவ்வொரு வசனமாக படிக்கிறோம். ஒவ்வொரு வசனமாக படிப்பது ஒரு முறைமையாகவே போய்விடக்கூடாது. அதனாலே நாம் சொல்ல வருகிற கருத்து நம்முடைய கவனத்தை தவற விட்டுவிடக்கூடாது. அதற்காகத்தான் நான் சொல்ல வருகிற கருத்தை முதலாவது தெளிவாக வலியுறுத்துகிறேன். 5ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து தேவ வசனத்தினாலே பிறக்காத நிலையில் அவருடைய மாம்சமும் அல்லது ஊனும் கணுக்களை ஒன்றாக இருக்கிற நிலையில், அவருடைய ஆவியும் ஆத்மாவும் இரண்டாக பிரிக்கப்படாத நிலையில், அதாவது தன்னுடைய ஆசைகள், கனவுகள், ஈகோ, ஏக்கங்கள் இவைகளை தேடியே அவருடைய ஆத்மா விரும்புகிறதையே அவருடைய ஆவியும் நாடிக்கொண்டிருந்தது.
நம்மை போல.
இந்த நிலையில் தேவ வசனம் அவரை புடமிட வேண்டியது அவசியம். மரணத்திலிருந்து தப்புவிக்க வல்லவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பயபக்தி நிமித்தம் அவர் கேட்கப்பட்டார். அவர் விண்ணப்பம் பண்ணினபடினாலே தேவன் வசனத்தை அனுப்பி அவரை வசனத்தினாலே புடமிட்டார், அல்லது அவருடைய நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுத்தார், சீர்படுத்தினார். ஆகையால் இயேசு கிறிஸ்து பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டார். பயபக்தி நிமித்தம் அவர் சபைக்கு போனார். பயபக்தி நிமித்தம் ஒழுங்காக காணிக்கை செலுத்தினார். பயபக்தி நிமித்தம் நன்றாக ஜெபித்தார். பயபக்தி நிமித்தம் பலவித ஊழியங்களை செய்தார் என்றெல்லாம் வசனம் சொல்லவில்லை. பயபக்தி என்றால் என்ன? தேவன் என்ன சொல்லுகிறார், அவருக்கு கீழ்ப்படிவது எப்படி என்று கற்றுக்கொள்வது. இப்படி நம்முடைய பயபக்தியை கண்டு தேவன் வசனத்தை அனுப்பி நம்மை புடமிடுகிறார். அதாவது நம்முடைய விருப்பங்களை அழித்து நம்முடைய ஆசைகளை மட்டுப்படுத்தி தேவனை நேசிக்கும்படிக்கு நம்மை பக்குவப்படுத்துகிறார். இதுதான் அவர் நம்மை புடமிடுவதன் அர்த்தம்.
இதை தேவன் ஒருவர் தான் செய்ய வேண்டும், செய்ய முடியும். இதை ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷனுக்கு செய்ய முடியாது. நான் மூப்பர் அல்லது போதகர், எனக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று சொல்வது தேவனுடைய ஸ்தானத்தை ஒரு மனுஷன் ஏற்றுக்கொள்வது போல. இது தவறான போதனை.
அப்பொழுது நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் பிரிந்து விடுகிறது. அல்லது நம்முடைய மனம் விரும்புகிறதை மறந்து நம்முடைய ஆவி விரும்புகிறதை விரும்புகிறோம். தேவனை நேசிக்கும்படிக்கும் தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கும்படிக்கும் செயல்படுத்தும்படிக்கும் நாம் வாஞ்சிக்கிறோம். நமக்கு விருப்பமானவைகளையும் நமக்கு பிடித்தவைகளையும் நாம் வாஞ்சிப்பவைகளையும் நாம் அனுபவிக்க துடிப்பவைகளையும் விலக்கிவிட்டு ஏகமனதாக கட்டாயத்தின் நிமித்தம் அல்ல, இதை காட்டிலும் அது பெரிதாக நமக்கு தெரிகிறபடினாலே நாம அவைகளை ஒதுக்கிவிட்டு தேவனை பிரியப்படுத்த பார்க்கிறோம். இதுதான் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வது. நாம் தேவனுக்கு இதை சொல்லிவிட்டால் நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று பயந்து கீழ்ப்படிவது அல்ல. அது மனசாட்சியின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து வாழவில்லை. இந்த வாழ்க்கையை இன்றைய கிறிஸ்தவர் வாழ்கிறார். எப்படி வாழ்கிறதுனாலே ஒரு மனுஷனும் பூர்ணப்பட போவது இல்லை. ஏனெனில் அவர்கள் ஆவியும் ஆத்மாவும் ஒன்றாக இணைந்தே இருக்கிறது. யோபை பார்க்கிறோம். அவன் ஆவியும் ஆத்மாவும் ஒன்றாக இணைந்திருப்பதினால்தான் தன்னுடைய பொருள் நஷ்டம் வந்த உடனே கேள்வி கேட்கிறான். தனக்கென்று ஒன்றுமே வேண்டாம் என்று தேவனை தேடின போது ஆபிரகாம் அங்கீகரிக்கப்பட்டான், மோரியா மலையிலே. அவனுடைய ஆவியும் ஆத்மாவும் பிரிந்திருந்தது. இதனாலே அவனால் சந்தோஷமாக மனப்பூர்வமாக கீழ்ப்படிய முடிந்தது. இதைத்தான் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வது என்பது. ஆவியும் ஆத்மாவும் பிரிக்க வேண்டும், ஊனையும் கணுக்களையும் பிரிக்க வேண்டும். நமக்கு என்று நம்முடைய இருதயம் துடிக்கிறது. நம்முடைய உறவினர்களுக்கு தாயோ தகப்பனாருக்கோ பிள்ளைக்கோ ஒன்றென்றால் தாங்க முடியவில்லை. இதெல்லாம் பிரிக்கப்பட வேண்டாம், உடைக்கப்பட வேண்டாம். நம்முடைய பாசங்கள் அழிக்கப்பட வேண்டாம். அது பிள்ளை மேலாகட்டும், பெற்றோர் மேலாகட்டும், மனைவி மேலாகட்டும், உறவினர்கள் மேலாகட்டும், தேவனே எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்த பின் இவர்களை நேசிக்கலாம். இதுதான் ஊனையும் கணுக்களையும் பிரித்து நம் இருதயத்தின் யோசனைகளை வகையறுக்கிற விதம். இப்படியாக இயேசு கிறிஸ்து வகையறுக்கப்பட்டதினாலே அவருக்குள் இளைப்பாறுதல் இருந்தது. இந்த இளைப்பாறுதலை நாம் விசுவாசத்தினாலே பற்றி கொள்ளுகிறோம். அல்லது இப்படி நாம் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளாத வரைக்கும், இந்த தேவவசனம் நம்முடைய இப்படி பக்குப்படுத்தாத வரைக்கும் நம்மால் தேவன் சொல்லுகிற எதையுமே செய்ய முடியாது. நமக்கு பயம் வரும், இழக்க கஷ்டப்படுவோம். இதனால் தான் சொல்லுகிறேன், வசனம் நம்மை புடமிட வேண்டும். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து கதறி அழுதார். தன்னை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவரை நோக்கி, தன்னை தானே ரட்சிக்க முயற்சிக்கவில்லை. இயேசு வேறு, பிதா வேறு. ரட்சிக்க வல்லவர் ஒருத்தர். அவரை நோக்கி இவர் விண்ணப்பம் பண்ணினார். நாம வசனத்துக்கு அர்த்தம் கண்டுபிடித்து இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று கட்டுப்படுத்தி வாழ்கிறோமே, இதனாலே நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் பிரிக்கப்படவில்லை. அதனுடைய கணுக்களும் ஊனும் பிரிக்கப்படவில்லை. உருவ குத்தி பிரியவில்லை. நமக்குள் ஒரு நிதானம் வரவில்லை. நாம் இன்னும் தெளிவான வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், தேவ வசனத்தினாலே பிறக்கவில்லை. இந்த நிலையில் நாம் இளைப்பாறுதலை அடைவது என்பது கூடாத காரியம். இதுதான் அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். நாம் என்னதான் வசனத்தை கற்று இருந்தாலும், அநேக கிறிஸ்தவர்களை பார்த்திருக்கிறேன், அவர்களுக்கு தேவ வசனம் என்றால் தண்ணிப்பட்ட பாடு. ஆனால் அவர்களுக்குள் அந்த வசனம் நிலைத்திருக்கவில்லை, அல்லது அவர்கள் சத்தியத்தில் நிலைத்திராதபடினாலே, அவர்களுக்குள்ள அந்த வசனத்தின் மேல் விசுவாசம் இல்லாதபடினாலே அவர்கள் மேலோட்டமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறதை பார்த்திருக்கிறேன். இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து கதறி அழுதார், கண்ணீர் விட்டு கதறினார். தான் சீர்படுத்தப்பட வேண்டும். தன்னால் முடியாத ஒன்றை அடையும்படிக்கு அடைய முடியாத அவல நிலைதான் இது காண்பிக்கிறது. அவரால் முடியவில்லை. இதனால் தான் கண்ணீர், பலத்த சத்தம், ஓங்கி கதறுகிறார். தான் வசனத்தினாலே
பிறக்க வேண்டும்.
இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற உடனே வசனத்தினாலே பிறந்து விட்டோம் என்று நினைக்கிறோமே, அல்ல. நாம் பக்குவப்பட வேண்டும். எப்படி? எனக்கு இன்னும் கீழ்ப்படிய தெரியவில்லை, எனக்கு இன்னும் என்னில் கீழ்ப்படிதல் வரவில்லை. கதறுவோம். சீர்படாத வரைக்கும், சீர்படுத்தல் நிறைவேறாத வரைக்கும், நமக்கு இன்னும் வழி புரியாத வரைக்கும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத வரைக்கும் அழுவது ஒன்றுதான் வழி, கதறுவது ஒன்றுதான் வழி. விசுவாசிக்க தெரியவில்லை, கதறுவோம். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்க தெரியவில்லை, கதறுவோம். நாம் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் எதையும் சரியாக கற்றுக்கொள்ளவில்லை. சரியாக கற்றுக்கொள்ளாத வரைக்கும் என்னுடைய கீழ்ப்படிதல் பூர்ணப்படாத முடியவே முடியாது. இது ஒன்றுதான் வழி. இயேசு கிறிஸ்து சென்ற வழி இதுதான். இதுதான் நமக்குள் ஒரு விசுவாசத்தை உண்டாக்கும். இதுதான் நமக்குள் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுப்பதை உண்டாக்கும். கதறுங்கள். என்னால் கீழ்ப்படிய முடியவில்லை, என்னால் புத்தகம் நான் நடக்க முடியவில்லை, எனக்கு தெரியவில்லை, எனக்கு சொல்லித்தாரும். நாம கீழ்ப்படியும்படிக்கு வசனம் சொல்லவில்லை, கீழ்ப்படித கற்றுக்கொள்ளும்படிக்கு வசனம் சொல்லுகிறோம். அது ஒரு வழி. நம்மால் முடியாது என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தின் முதல் பகுதி. கீழ்ப்படிய முடியாது, உன்னை கட்டுப்படுத்தாதே. பயபக்தி கட்டுப்படுத்தி நடப்பது அல்ல. அப்படி கட்டுப்படுத்தி நடப்பதுதான் பயபக்தியாக இருக்குமானால் இயேசு கிறிஸ்து நமக்கு முன் உதாரணம் அல்ல. யோபு முன் உதாரணம், பரிசேயர்கள் முன் உதாரணம், வேதபாரகர்கள் முன் உதாரணம். அவர்கள் கட்டுப்படுத்தி பயந்து நடந்தார்கள். பயத்தினால் வரும் கீழ்ப்படிதல். நான் கீழ்ப்படியாவிட்டால் தேவனுடைய கோபம் வரும் என்ற பயத்தினால் வரும் கீழ்ப்படிதல் இது அல்ல. இதனாலே வசனம் நம்மை புடமிடாது. நாம் வசனத்தினாலே பிறந்தவர்களாக முடியாது. நான் ஏற்கனவே விளக்கமாக சொன்னது போல நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் பிரிந்து நம்முடைய சிந்தனைகள் சீர்படுத்தப்பட்டு நம்மை வெறுக்கிறவர்களாக தேவனை சிநேகிக்கிறவர்களாக நாம் மாற முடியாது. ஆக இயேசுவிடம் நாம் கற்பது எப்படி இளைப்பாறுதலில் பிரவேசிப்பது என்பது, அல்லது எப்படி விசுவாசிப்பது என்பது. நம்மிடம் முழு பரிசுத்தத்தையும் முழு நீதியையும் தேவன்தான் நடப்பிக்கிறார். நாம் நடப்பிக்க வேண்டிய வசனம் சொல்லவில்லை, விசுவாசிக்க படிக்கத்தான் வசனம் சொல்லுகிறது. ஆனால் அதை அடைவதற்கான வழிதான் இந்த பயபக்தி. என்னிடம் குறைகள் இருக்கக்கூடாது. கதறுவோம், எனக்கு சொல்லித்தாரும், விசுவாசத்தை கற்றுத்தாரும். அது வரைக்கும் புரியாத வரைக்கும் புரிந்து கொள்ளும்படி கதறுவோம், கேட்போம். தவறாக இருக்கட்டும், நாம் தெரியாமல் தான் கதறுகிறோம்.
தெரிந்துவிட்டால் கதற மாட்டோம். கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும்படிக்கு இயேசு கிறிஸ்து கதறினார், கண்ணீர் விட்டார். அதனால் அவர் சரியாக கற்றுக்கொண்டார். அவர் வாழ்க்கை சீர்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தது. இதுதான் 5ஆம் அதிகாரம் நமக்கு முன் உதாரணமாக நமக்கு முன் வைக்கிறது. அவரை மகா பரிசுத்தராக நமக்கு முன் வைக்காமல் நம்மை போல போராட்டம் நிறைந்தவராக, மரணத்திலிருந்து தப்ப வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருப்பவராக இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன் வைக்கிறது. இந்த வசனங்கள்லாம் எங்கே இருக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லை. 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனம். இப்படி அவர் 1ஆம் அதிகாரத்திலே தேவனாலேயே பரிசுத்தப்படுத்தப்பட்டவராக பார்த்தோம். 2ஆம் அதிகாரத்திலே மகிமைப்பட்டவராக பார்த்தோம். இப்பொழுது 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் நமக்கு ஆலோசனைகளாக பேசிவிட்டு 5ஆம் அதிகாரத்திலே மறுபடியும் இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன் நிறுத்துகிறது. பலகீனராக, தடுமாற்றம் நிறைந்தவராக, நம்மை போல தாறுமாறானவராக, ஆனால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டவராக, சீர்படுத்தப்பட்டவராக, அல்லது நீதியின் வசனத்திலே பழக்கம் உள்ளவராக. நாம் நீதியின் வசனத்திலே பழகாத வரைக்கும், அல்லது நம்முடைய சிந்தனைகள் சீர்படுத்தப்படாத வரைக்கும் பாலுங்கிறவர்களாகத்தான் இருப்போம். தடுமாறுகளாக, குழந்தையாக, பலமான ஆகாரத்துக்கு ஏற்றவர் அல்ல இவர். இவர்கள் குழந்தைகள், எப்பொழுதும் மற்றவர்களால் தூக்கி சுமக்க வேண்டும். தங்களுடைய ஜீவியத்தை தனியாக நடத்த முடியாது. எப்பொழுதும் மற்றவர்களை சார்ந்துதான் வாழ வேண்டும். ஒருவர் இவருக்கு கக்கா போனா தொடச்சி விடணும், குளிப்பாட்டி விடணும், வேலைக்கு சாப்பாட்டு ஊட்டணும். இதனால நான் ஐக்கியம் வேண்டாம், நாம் தனியாக வாழ வேண்டும் நான் சொல்லல. நாம தனியா நிக்கணும்னு நான் சொல்றேன். நாம கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டோமானா நாம நம்முடைய ஜீவியத்தை நடத்துவதற்கு வேண்டிய பலன் நமக்குள் இருக்கும். நீதியாக நடக்க நமக்கு வேண்டிய ஆலோசனைகள் நமக்குள் இருக்கும். எல்லோரோடும் சமாதானமாக இருக்க நமக்கு வழி தெரியும், நம்மால் முடியும்.